சென்னை சைதாப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் உள்ள கோடம்பாக்கம் மண்டலம் 140வது வார்டில் மேற்கு மாம்பலம் அரங்கநாதன் சப்வே அருகே கோவிந்தன் சாலையில் 5 கோடியே 10 லட்சம் ரூபாய் மதிப்பில் 4 தெருக்களுக்கு 1.54 கிலோமீட்டர் நீளத்திற்கு மழைநீர் வடிகால் அமைக்கும் பணியினை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் சென்னை பெருநகர மாநகராட்சி துணை மையம் மகேஷ்குமார், 10வது மண்டல குழு தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, 140வது மாமன்ற உறுப்பினரும் வழக்கறிஞருமான ஸ்ரீதரன் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் 140வது வார்டு KR கோயில் தெருவில் 1 கோடியே 80 லட்சம் ரூபாய் செலவில் புதிய மழைநீர் கால்வாய் அமைக்கும் பணிகள் நடைபெறவுள்ளது. 140வது வார்டு சம்பங்கி தெருவில் 70 லட்சம் ரூபாய் செலவில் புதிய மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிகள் நடைபெறவுள்ளது. 140வது வார்டு எல்லம்மன் கோயில் தெரு முழுவதும் 1.54 லட்சம் ரூபாய் செலவில் புதிய மழைநீர் கால்வாய் அமைக்கும் பணிகள் நடைபெறவுள்ளது. 140வது வார்டு கோவிந்தன் சாலையில் 1.80 லட்சம் ரூபாய் செலவில் புதிய மழைநீர் கால்வாய் அமைக்கும் பணிகள் நடைபெறவுள்ளது என மொத்தமாக 5 கோடியே 10 லட்சம் ரூபாய் மதிப்பில் 4 தெருக்களுக்கு மழைநீர் வடிகால்வாய் அமைக்கும் பணியினை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பேசும்போது, சென்னை மாநகராட்சியில் புதிய மழைநீர் வடிகால்வாய் அமைப்பதற்கு வெள்ள தடுப்பு நடவடிக்கைகளை முழுமையாக மேற்கொள்வதற்கு உயர்மட்ட ஆலோசனைக் குழு நியமிக்கப்பட்டது. ஓய்வு பெற்ற IAS Thiruppugazh தலைமையில் அமைக்கப்பட்ட குழு பல்வேறு பரிந்துரைகள் தரப்பட்டது. அதன் அடிப்படையில் ஏராளமான பணிகள் நடைபெற்றது. 510 கிலோமீட்டர் தூரத்திற்கு மழைநீர் வடிகால்வாய்கள் ஆசிய வளர்ச்சி வங்கி நிதி உதவியுடன் 2375 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டும் பணிகள் நடைபெற்று முடிந்தது. 510 கோடி ரூபாய் செலவில் 151 கிலோமீட்டர் தூரத்திற்கு கோவளம் பேசின் திட்டம் ஜெர்மன் வங்கி நிதி உதவியுடன் நடைபெற்றது. அதன் காரணமாக பெரிய அளவிலான மழைநீர் பாதிப்புகளில் இருந்து சென்னையில் தவிர்க்கப்பட்டு வருகிறது என தெரிவித்தார். இன்று 1.54 கிலோமீட்டர் நீளத்திற்கு 5 கோடியே 10 லட்சம் ரூபாய் மதிப்பில் மழைநீர் வடிகால்வாய் அமைக்கும் பணிகள் தொடங்கப்பட்டிருக்கிறது. மேலும் 1.74 கிலோமீட்டர் தூரத்திற்கு 6 கோடியே 98 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பணிகளுக்கு ஒப்பந்தம் கூறப்பட்டுள்ளது. விரைவில் அந்த பணிகளும் தொடங்கப்படும் என தெரிவித்தார். திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு எந்த பணிகளையும் முறையாக மேற்கொள்ளவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியது குறித்தான கேள்விக்கு, எடப்பாடி பழனிசாமி அப்படி சொல்வதற்கு முன்பாக கொஞ்சம் யோசித்திருக்க வேண்டும். சொல்லும்போது கொஞ்சம் வெட்கப்பட்டாவது இருக்க வேண்டும். அதிமுகவின் 10 ஆண்டு கால ஆட்சி என்பது தமிழ்நாட்டின் இருண்ட கால ஆட்சி என கூறினார்.